Welcome to Radhika's kitchen. இன்றைக்கி ரொம்ப சூப்பரான தீபாவளி ஸ்வீட் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பாதாமை வேக வச்சு எடுத்துக்கலாம்.
தண்ணி ஊற்றிட்டு தண்ணி நல்லா கொதிக்க வேணும். இப்படி கொதி வர்றப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கால் கேஜி பாதாம் எடுத்துருக்கேன். அதை போட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே வச்சிடலாம். அரை மணி நேரத்துக்கு அப்புறமா இந்த மாதிரி எடுத்து தண்ணி வடிகட்டிட்டு ஒரு காட்டன் துணியில் இதை தோல் நீக்கிட்டு ஒரு மூணு மணி நேரம் அப்படியே விட்டுடணும். நல்லா ஆற வச்சிடலாம். மூணு மணி நேரத்துக்கு அப்புறமா இந்த மாதிரி கடாயில் வந்து அடுப்பை சிம்மில் வச்சு வ வறுத்து விட்டுட்டே இருக்கணும். கலர் நல்லா சேஞ்ச் ஆகிட்டு முறுமுறுப்பாக வரும். அது வரைக்கும் அந்த சவுண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்படி பாதியாக அரைச்சி போயிருக்கு. இதில் வந்து ஒரு ஏலக்காய், கசகசா ஒரு ரெண்டு ஸ்பூன், குங்குமப்பூ கொஞ்சம் போட்டு மறுபடியும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துட்டு அதையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. பெரிய ஸ்பூனில் மூணு ஸ்பூன் சர்க்கரை கரெக்டாக இருக்கும் இந்த அளவுக்கு. இப்போ நைஸாக அரைச்சாச்சு.
தட்டுக்கு மாற்றிக்கலாம். தட்டுக்கு மாற்றிட்டு நான் ஐம்பது எம்எல் நெய் எடுத்திருக்கேன். நெய் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சிக்கலாம். இது வந்து நெய்லியே தான் பிசைஞ்சு எடுக்க போகிறோம். இது உருண்டையாக பிடிச்சிட்டு அதுக்கப்புறமா ஒரு குட்டி குட்டி உருண்டையாக எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி கையில் வச்சு லேசாக அழுத்தி விட்டுட்டு இதே மாதிரி எல்லா உருண்டையும் எடுத்துக்கலாம். இது வாயில் வச்சிருந்துமே கரைஞ்சிடும். அந்த மாதிரி சாஃப்டாக சூப்பராக இருக்கும் ஸ்வீட்டு. ஒரு கவர் கீழேயும் மேலே அந்த உருண்டை பிடிச்சதும் மேலே ஒரு கவர் போட்டுட்டு சப்பாத்தி கட்டையில் திரட்டிக்கணும். ரொம்ப மெலிசாக திரட்டிடக்கூடாது, ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இந்த ஸ்வீட்டு. திரட்டிட்டு அந்த எக்ஸ்ட்ரா அன்ஷேப்பாக இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு டைமண்ட் ஷேப்புக்கு கட் பண்ணி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த திக்னஸ்க்கு இந்த தப்பத்தில் இருந்தால் தான் சூப்பராக இருக்கும். நான் ரெண்டு ஷேப்பில் உங்களுக்கு ஸ்வீட் காட்டியிருக்கேன். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் போட்டுக்கலாம். நம்மளோட தீபாவளி ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.